வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபது காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எக்ஸாமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான முழு அறிவிப்பு வந்து பார்த்துருவோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு பதிவாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. தினமும் வரக்கூடிய வேலை தகவலாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டாக இருக்கட்டும், நியூ எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம சேனல் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். ஸோ அரசு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எழுநூற்றி அறுபது காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதியும் வந்து கொடுத்துருக்காங்க. முழுமையாக பார்ப்போம். தமிழ்நாடு அரசு பொதுத்துணை பொதுப்பணித்துறை வேலைவாய்ப்பு வந்து எழுநூற்றி அறுபது காலி பணியிடங்கள். டிப்ளமோ, டிகிரி, இன்ஜினியரிங் படித்தவர்கள் உடனே அப்ளை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். டிப்ளமோ, டிகிரி, எந்த எனி டிகிரின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை அசத்தலான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ள டிப்ளமோ மற்றும் இன்ஜினியரிங் படித்தவர்கள் இந்த அருமையான வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் இந்த பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு என்பது குறி என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசின் பொதுப்பணித்துறையில் அப்ரண்டிஸ் பயிற்சி இடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் எழுநூற்றி அறுபது காலி பணியிடங்கள் நிரப்ப உள்ளதாக. இந்த பணியிடங்களுக்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இதுக்கான விண்ணப்பம் வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் கணினி மையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அப்ளிகேஷன்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வேறு வேறு எதனா அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.